அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இலக்கணம் இல்லை, ஆனால் அந்த நீர்நிலைகளுக்கு நிறைய பெயர்கள்லாம் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த நீர்நிலைகளை நம்ம எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக குளம், குட்டை, ஆறு அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் வைத்திருக்கிறார்கள். அதுதாங்க தமிழுக்கு இருக்கிற ஒரு தனிச்சிறப்பு. எல்லாத்துக்குமே பெயர்கள் நிறையா இருக்குது. அந்த பெயர்கள் அதற்கான காரண பெயர்களாக அமைந்திருக்கிறது. அதுதான் தமிழில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆச்சரிய அதிசயம். கிட்டத்தட்ட நமக்கு 10 லட்சம் சொற்களுக்கு மேலே இருக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த சொற்களை எல்லாம் பயன்படுத்துவதே இல்லை. தேடி தேடி நாம் பயன்படுத்தணும். ஏன்னா அதெல்லாம் நம்முடைய சொத்துகள். எவ்வளவு மொழி மிகப்பெரியதாக சொற்கள் உடையதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த மொழி ஆளுமை மிக்கதாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளணும். அதனால் தமிழிலே பேசணும், தமிழுக்கான அந்த சொற்களை கண்டறிந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாடப்பகுதிகளில் இதையெல்லாம் அமைத்திருக்கிறார்கள். அதை தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த சொற்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்கள். பயன்படுத்தாத பொருட்கள் நம்ம வீட்டிலேயே இருக்கும். நிறைய பொருள்களை பயன்படுத்தவே மாட்டோம். நாளடைவில் அது என்னாகும், துரு பிடிச்சி ஓட்டை விழுந்து அதை தூக்கி நாம் பழைய கடையில் போட்டுருவோம், பயனற்று போயிடும். அந்த மாதிரி தான் சொற்களும். அதை பயன்படுத்த பயன்படுத்த தான் அது மெருகுடையதாக இருக்கும். சரி, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போவோம். எவ்வளோ நாங்கள் சொன்னாலும் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை தான் செய்ய போகிறீங்க. ஆனால் சில பேர் அதை தேடி தேடி படிப்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். தமிழை நாங்கள் கொண்டு வந்து உங்களுடைய கைகளிலே கொடுத்து விட்டோம். இதை நீங்கள் எடுத்து சென்று அடுத்த தலைமுறையின் கைகளிலே கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. சரி, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போயிடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சரிங்களா? சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ என்னென்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ பாருங்களேன், அகழி, அகழின்னு சொல்லுவாங்க. கோட்டை, கொத்தளங்கள், அகழிகள், படைக்கருவிகள் இதெல்லாமே மன்னர்களுக்கு ரொம்ப முக்கியம். மன்னர்கள் தங்கி இருக்கக்கூடிய அந்த கோட்டை சுவரை சுற்றி இருக்கக்கூடிய மிக ஆழமான பகுதியை தான் நாம் அகழின்னு சொல்லுவோம். அதில் முதலைகள்லாம் இருக்கும். பகைவர்கள் எளிதில் அந்த கோட்டைக்குள்ளே நெருங்க முடியாதபடி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த அகழி தான் அகழி, கோட்டையை சுற்றி அமைவது. மன்னர்கள் அந்த காலத்திலே அமைத்திருந்தார்கள். அது ஒரு நீர் அரணாக இருந்தது நமக்கு.
அடுத்தது அருவி. எல்லாரும் அருவிக்கு போயிருப்போம். குற்றாலம் போயிருக்குவாங்க நிறைய பேர். அருகிலே இருக்கக்கூடிய அருவிகளுக்கெல்லாம் போயிருப்பாங்க. அருவி அப்படின்னு சொன்னால் இந்த மலை முகடு இருக்குல்ல, மலை உச்சி இருக்குல்ல, அந்த உச்சியில தேங்கி வரக்கூடிய நீர் என்ன பண்ணும், குதித்து கொண்டு அப்படியே கீழே குதிக்கும். அதுக்கு பேர் தான் அருவி அப்படின்னு பேர். மலை முகட்டு நீர் குதித்து வருவது. அடுத்தது ஆழிக்கிணறு. அதை தான் இப்போ நம்ம திருச்செந்தூரில் நாழிக்கிணறுன்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்போம் நம்ம. அந்த நாழிக்கிணறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கடற்கரைக்கு பக்கத்தில் கிணறு தோண்டுவாங்க. இப்போ நம்ம சென்னை பகுதிகளெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடற்கரை ஓரத்தில் குடிக்கிறதுக்கு நமக்கு அங்கே இருக்கிற பஜ்ஜியெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா அங்கே பக்கத்துலேயே ஒரு ஊற்று மாதிரி ஒன்று தோண்டி அது உள்ளார இருந்து நல்ல தண்ணியை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் பார்க்குற காலத்தில் இப்போ கொடுக்குறாங்களான்னு தெரியலை. இந்த மாதிரி அந்த மணல் பாங்கான இடத்தை தோண்டும் போது, கடற்கரைக்கு அருகிலே தோண்டும் போது நல்ல தண்ணீர் கிடைக்கும், குடிப்பதற்கான நீர், தூய நீர் கிடைக்கும். அதை தான் நாம் இப்போ என்ன சொல்கிறோம், நாழிக்கிணறுன்னு சொல்கிறோம். அது ஆழிக்கிணறு. ஆழின்னா கடல்னு அர்த்தம். கடலுக்கும் பக்கத்தில் அந்த கடற்கரைக்கு அருகிலே தோன்றது எல்லாமே கிணறு தான். ஆனால் அது வடிவத்தை பொறுத்து வெவ்வேறு பெயரை அது பெற்றிருக்கிறது. இதை வந்து ஆழிக்கிணறு அப்படின்னா கடற்கரைக்கு அருகிலே தோண்டப்பட்ட கிணறு. அடுத்தது பாருங்க ஆறு. ஆறு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு பக்கமும் கரை இருக்கும். அந்த கரைக்குள்ளாரே ஓடி வரக்கூடிய நீர் பரப்பு, அதை தான் நாம் என்ன சொல்கிறோம், ஆறு அப்படின்னு சொல்கிறோம். இளஞ்சி அப்படின்னு ஒரு பெயர் இலக்கியங்களிலே பயன்படுத்தப்படும். இப்போ அதை வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு தெரியலை. அது பல வகையாக பயன்படும் நீர்த்தேக்கம். அந்த தண்ணியை எல்லாவற்றுக்கும் பயன்படுத்தலாம். குடிக்கிறதுக்கு, பாசனத்துக்கு, துணி துவைக்கிறதுக்கு, இப்படி எல்லாவற்றுக்கும் பயன்படுத்தக்கூடிய நீருக்கு இளஞ்சி அப்படின்னு பேர். உரைக்கிணறு அப்படின்னு ஒரு கிணறு சொல்லுவாங்க. இந்த உரைக்கிணறு எப்படின்னா மணல் பாங்கான இடம், மணல் நிரம்பிய இடம். இப்ப கடற்கரைக்கு பக்கத்துல வரக்கூடியது ஆழிக்கிணறு. இது வந்து மணலே இருக்கும், அங்க கடலெல்லாம் இருக்காது, மணல் இருக்கும். அந்த மணல் உள்ளார தோண்டி கிணறு தோண்டுவாங்க. மணல் என்ன ஆயிடும்னா உடனே வந்து வந்து மூடிக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, சின்னதாக தான் தோண்டுவாங்க. தோண்டிட்டு அதில் உரை வளையம் மாதிரி உள்ளே போட்டிருப்பாங்க. அதான் உரை கிணறு அப்படின்னு பேர். நம்ம நிறைய நியூஸ்ல எல்லாம் பார்ப்போம். அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். உரை கிணற்றுக்குள்ளே தான் குழந்தைங்க, நிறைய குழந்தைங்க கீழே விழுந்து விழுந்து தூக்குறது, அதெல்லாம் நம்ம நிறைய டிவியில் பார்த்துருப்போம், தொலைக்காட்சியில் பார்த்துருப்போம். அதனால் அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், உரை கிணறு அப்படின்னு சொல்கிறோம். ஊருணி. இந்த ஊருணி அப்படின்னா குடிக்கக்கூடிய நீர் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் ஊருணி. திருவள்ளுவர் கூட ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவார், ஊருணி நிறைந்தற்றே அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவார்.
அந்த மாதிரி குடிக்கும் நீர் இருக்கிறது, அந்த மாதிரி வரக்கூடியது ஊருணி அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, ஊற்று. ஊற்று அப்படின்னா பூமியிலேருந்து அப்படியே தண்ணி ஊறிக்கொண்டே இருக்கும், அதுக்கு பேர் ஊற்று அப்படின்னு பேர். அதுக்கெல்லாம் எந்த இதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, சும்மா அப்படியே தோண்டி தோண்டி எடுத்துகிட்டு வருவாங்க, அதுக்கு பேர் ஊற்று அப்படின்னு பேர். ஏரி அப்படின்னா மிக பெருசாக இருக்கும். இப்போ வீராணம் ஏரி சொல்கிறோம் நம்ம, புழல் ஏரி சொல்கிறோம், இன்னும் என்னென்ன ஏரி நிறைய நம்ம சென்னைக்கு பக்கத்தில் நிறைய ஏரிகள்லாம் இருக்குல்ல. இந்த மாதிரி ஏரி அப்படிங்கிறது மிக பெரியதாக இருக்கும், அதை வந்து நாம் ஏரி அப்படின்னு சொல்கிறோம். நீர்த்தேக்கம் தான், அதுவும் ஒரு நீர்த்தேக்கம் தான் ஏரி அப்படின்னு பேர். அடுத்தது கட்டுக்கிணறு அப்படின்னா சரளை நிலம், சரளை கற்கள்னு சொல்லுவாங்க, அந்த நிலத்துல நாம் தோன்றது. இப்போ பாருங்க, கடற்கரைக்கு பக்கத்தில் தோன்றதும் கிணறு தான், மணல் பாங்கான இடத்துல தோன்றதும் கிணறு தான், இதுவும் கிணறு தான். இது சரளை நிலத்திலே தோண்டுவது, தோண்டி கட்டக்கூடியதுக்கு பேர் கட்டுக்கிணறு அப்படின்னு பேர். அடுத்தது இதை என்ன பண்றாங்கன்னா, அந்த சரளை நிலத்துல தோண்டி கற்களால் கட்டுவது, செங்கல் மற்ற கற்கள் எல்லாத்தையும் வச்சு கட்டி அதை வந்து அந்த தண்ணீரை தேக்கி வைத்து பயன்படுத்துவார்கள். அதனால அதுக்கு கட்டுக்கிணறு அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, கடல். கடல் எல்லாருக்கும் தெரியும், மிக நிறைய அலைகளை கொண்ட மிகப்பெரிய நீர்ப்பரப்பு, அதை வந்து நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கண்மாய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கண்மாய் அப்படிங்கிற சொல் எங்கே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா பாண்டிய நாட்டிலே தான் அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. கண்மாய் அப்படிங்கிற சொல்லு பாண்டிய நாட்டிலே பயன்படுத்தக்கூடிய ஏரியினுடைய பெயர், அதை தான் கண்மாய் அப்படின்னு நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்தது குண்டு. குண்டு அப்படின்னு சில இடங்கள்ல அந்த இடத்த அந்த சொல்லை வைத்து பயன்படுத்துகிறார்கள். அதுவும் குளிக்கிற குளம்தான். குளம் அப்படின்னு சில இடங்கள்ல சொல்கிறோம். குட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டைன்னா சின்னதாக கொஞ்சோண்டு நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கிறது. குண்டு அப்படின்னு சொன்னாலும் சிறிய குளம், அதுக்கு குண்டுன்னு பேர். அடுத்தது குமிழி ஊற்று. அது என்ன சொல்கிறாங்கன்னா, பூமிக்கு அடியில் தண்ணி இருக்குல்ல, இப்போ இந்த ஊற்றெல்லாம் நம்ம தோண்டுனாதான் தண்ணி வரும். ஆனால் அந்த குமிழி ஊற்று அப்படிங்கிறது பூமிக்கு கீழே இருந்து அழுத்தத்தின் காரணமாக பூமியின் மேல் பரப்பில் அப்படியே பொங்கிக்கிட்டு வரும், கொப்பளித்து கொண்டு வரும். அந்த மாதிரி கொப்பளித்து கொண்டு வரக்கூடிய அந்த ஊற்று இருக்கு பாருங்க, அதுக்கு குமிழி ஊற்று அப்படின்னு பேர். தானாகவே கொப்பளிச்சுக்கிட்டு மேலே வரும் தண்ணி, அந்த அழுத்தம் தாங்காம. அந்த மாதிரி பூமிக்கு கீழே நிறைய நீரோட்டங்கள் இருக்கிறது. இந்த நீரோட்டம் பார்க்கறது அப்படிங்கிறவங்களே சில பேர் இருப்பாங்க, அப்படியே போய் நீரோட்டம் பார்த்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரக்கூடியதுக்கு தான் குமிழி ஊற்று அப்படின்னு பேர். அடுத்தது கூவல். கூவல் அப்படின்னா அதுவும் ஒரு வகையான கிணறு தான். உவர்மண்.
மண்ணுலேயே உப்பு மண் அப்படின்னு சொல்லுவாங்க, உவர் மண் அப்படின்னு இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம சரளை கல்லில் இருக்கக்கூடிய இடத்துல கிணறு தோண்டியிருக்காங்க, மணல் பாங்கான இடத்துல கிணறு தோண்டியிருக்காங்க, கடற்கரைக்கும் பக்கத்தில் கிணறு தோண்டியிருக்காங்க, இப்போ உவர் மண் இருக்கக்கூடிய இடத்துல கிணறு தோண்டி இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் பெயர் மாறி மாறி இருக்கிறது. அதை நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அது பாருங்க, அதை என்ன சொல்கிறோம்னா கூவல் அப்படின்னு சொல்கிறோம். அது உவர் மண் நீர்நிலை, அந்த உவர் மண்ணில் தோண்டக்கூடிய கிணறு. அடுத்தது பாருங்க, கேணி. இந்த கேணி அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்கும்னா, நல்லா பெருசாக அகலமாக இருக்கும், நல்லா ஆழமாக இருக்கும். அதை தான் கேணி. கிணறுக்கும் கேணிக்கும் வேறுபாடு உண்டு. கிணறுன்னா கொஞ்சம் சின்னதாக கூட இருக்கும், ஆனால் கேணிங்கிறது பெரிதாக இருக்கும். ஒரே சமயத்தில் 10 பேர் கயிறை விட்டு தண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது கேணி அப்படின்னு பேர். சில அதில் படி வச்சு அது வழியாக உள்ளே போய் குளிக்கிற மாதிரியும் சில சமயங்களிலே அமைந்திருக்கும். அதனால தான் மிக அகலமான மிக ஆழமான நீர்நிலையை நாம் கேணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, புனற்குளம். புனல் அப்படின்னா தண்ணி அப்படின்னு அர்த்தம். புனல் அப்படின்னா மழை. இப்போ இந்த புனற்கேணி புனற்குளம் அப்படிங்கிறது என்னன்னா, மழை தண்ணி வெளியில இருந்தெல்லாம் வராது. ஒரு ஆற்றுல இருந்து தண்ணி வர்றதோ, இந்த தண்ணி வர்றதுக்கான நிறைய பாதைகள்லாம் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி எந்த பாதையுமே இருக்காது தண்ணி வர்றதுக்கு. ஆனால் ஒரு ஆழமான ஒரு இடத்துல மழை தண்ணீர் மட்டும் வந்து தேங்கி இருக்கும். வேற தண்ணி வர்றதுக்கு வழி இருக்காது, மடைகளே இருக்காது. மடைனா தண்ணி வரக்கூடிய அந்த பாதை இருக்காது. மழை தண்ணி மட்டும் ஒரு பெரிய பள்ளத்தில் தேங்கி கிடக்கும். அந்த மாதிரி தேங்கி கிடக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் புனற்குளம் அப்படின்னு பேர். அங்கே குளிக்கிறதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த குளம் பெரிதும் பயன்படும். அடுத்தது பூட்டை கிணறு அப்படின்னு ஒரு கிணறு இருக்குது. அது என்ன கிணறு அப்படின்னா, அந்த கமலை ஏற்றம் அப்படின்னு நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. மாடு வந்து அப்படியே முன்னால் போகும், திருப்பி அப்படியே பின்னால் வரும். அது வழியாக தண்ணியை அரைச்சி கொட்டுவாங்க. அதுக்கு பேர் கமலை ஏற்றம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி அந்த கமலை ஏற்றத்தை வைத்து கொண்டு தண்ணீர் இறைக்கிறாங்கல்ல, அந்த இடத்துக்கு பூட்டை கிணறு அப்படின்னு பேர். பாருங்க, எவ்வளவு நீர்நிலைக்கு நம்முடைய முன்னோர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா, நம்முடைய தமிழ் எவ்வளவு செழிப்பான மொழியாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் வந்து நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளலாம். பொருள் புரிஞ்சு படிங்க, பொருள் புரிஞ்சு பயன்படுத்துங்க, சரிங்களா? அப்படி பயன்படுத்தும் போது மொழி நிலைத்திருக்கும். ஏன்னா மொழியை நாம் இது எத்தனையோ ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய 5000, 7000, 8000லாம் சொல்கிறாங்க. அவ்வளவு பழமையான நம்முடைய மொழியை இதுவரைக்கும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இனிமே அதை நம்ம தொடர்ந்து கொண்டு போகிறது அடுத்தடுத்து வரக்கூடியவர்களினுடைய முக்கியமான ஒரு செயலாகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நன்றாக படித்து வைத்துக்கொண்டு இதை உங்களுடைய வாழ்க்கையில் பேச்சில் பயன்படுத்துங்க. சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.